ஹாய் நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம திருமண வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும். அது எப்படி இருந்தால் சந்தோஷமாக இருக்கும், நம்மளுக்கு விவாகரத்து மட்டுமின்றி எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் ரொம்ப ஹாப்பியாக லைஃப் லாங் கொண்டு போனால் எப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். தயவுசெய்து பாருங்கள். பார்த்துட்டு இதை மறக்காமல் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கும் தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, thank you. எல்லாமே தெரியும், அழகு தான் பார்ப்போம். எல்லாமே பொதுவாக சொல்லுவோம். நம்ம வந்து இந்த மாதிரி நல்ல மனசுள்ள ஒரு பெண்ணாக வேணும், நல்ல மனசுள்ள ஒரு ஆணாக வேணும், எங்கள் குடும்பத்தை கட்டி காப்பாற்றக்கூடிய ஒரு ஆண் மகன் வேணும், இல்லை பெண் மகள் வேணும், மருமகன் வேணும் அல்லது மருமகள் வேணும் அப்படிலாம் நம்ம சொல்லுவோம். ஆனால் உண்மையிலேயே அவங்கவுங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அழகாக இருக்கணும். குறிப்பாக இந்த முகம் வந்து அவங்க பார்க்கும்போது ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணால் மட்டும்தான் ரெண்டு பேருமே வந்து கல்யாணத்துக்கு சம்மதிச்சு அதை ஒத்துப்பாங்க. அப்படி இல்லைனாக்கா கண்டிப்பாக அந்த கல்யாணம் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கவே நடக்காது. நீங்கள் ஒரே ஜாதிக்காராக இருந்தாலும் சரி, நன்றாக படித்திருந்தாலும் சரி, அல்லது ரொம்ப சொந்த பந்தம்னாலும் சரி தான், உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா மாப்பிள்ளையோ பொண்ணோ கண்டிப்பாக அந்த திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பே இல்லை. ஸோ இந்த மாதிரி விஷயம் எதனால் வருது? ஸோ இதோட மட்டுமா நிற்கிது இந்த பிரச்சனை? ஒரு வேளை கட்டிட்டாங்க, திருமணம் பண்ணிட்டீங்க, தொடர்ந்து நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கீங்க, உங்களுக்குள்ளே சின்ன சின்ன சண்டைகள் வர ஆரம்பிக்கும். அது ரொம்ப பெருசாகும். அதாவது ஒன்றுமே இருக்காது அந்த சண்டையில், ஆனாலும் அதை பெருசுபடுத்தி அதை பெரிய பிரச்சனையாக்கி ரெண்டு வீட்டு ரெண்டு வீட்டு தரப்பினோட பெரிய மிகப்பெரிய வாக்குவாதம் சண்டையெல்லாம் வந்து நீதிமன்றம், வழக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா விவாகரத்து, இது போன்ற செயல்கள்லாம் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஈடுபடுவதற்கு வாய்ப்புகள் எப்பயுமே அதிகமாக இருக்கும்.